போட்டித் தேர்வுக்காக சிறந்த முறையிலும் அருமையான முறையிலும் தயார் செய்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கு எங்களுடைய யூடியூப் சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க நண்பர்களே. அதே போல் இன்றைக்கி ஒவ்வொரு வினாவையும் எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்பதையும் அறிந்து செயல்படுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு கொஷினை படிப்பீங்க, அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா அதே ரிலேட்டடாக இருக்கும். ஸோ அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது? ஆனால் கிட்டத்தட்ட கொஷினும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரே பதிலாக இருக்கும். அதே மாதிரி கொஷின் ஒரே மாதிரியாக இருக்கும், சில நேரத்தில் பதில்கள் வெவ்வேறாக இருக்கும். ஸோ அதை கவனமாக வச்சு நீங்கள் படிங்க. ஸோ எந்த வினாக்கள் கேட்டாலும் கன்ஃபியூஸ் ஆகாமல் கவனமாக பதில் சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஆடியோவை பார்க்கலாம் ஒரு வாசகத்தோட. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் சிலவற்றையாக இருந்தாலும் அதை பல நபர்களுக்கு நம்மால் முடிந்தவரை கற்றுத்தர வேண்டும் என்பதை ஔவையார் அவர்கள் சுட்டி காண்பித்ததைப் போல நாமும் இன்னும் விரைந்து பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்வோம் வாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேருந்து சில கொஷின் ஆன்சரை பார்க்க போகிறோம் தேர்வு வடிவில், சரிங்களா? அதாவது போலீஸாக இருக்கட்டும், எஸ்ஐயாக இருக்கட்டும், டெட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கும் இந்த தேர்வானது உகந்ததாக இருக்கும். நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு வினாவும். சரி பார்ப்போமா வாங்க. ராதாகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. அடுத்த வினா பார்க்கலாம். கவி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. அடுத்த வினா பார்க்கலாம். விரல் நுனி வெளிச்சங்கள் இது எங்கள் கிழக்கு என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. அடுத்த வினா பார்க்கலாம். தேசம் என்ற சொல்லின் பொருள். விடை நாடு. அடுத்த வினா பார்க்கலாம். மாசர என்ற சொல்லின் பொருள். விடை குற்றமற்ற, அதாவது குற்றமில்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா பார்க்கலாம். தேசம் உடுத்திய நூலாடை என்று கூறும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியாரை கூறியவர் யார்? அதாவது ராஜாஜி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்தியாவின் சொத்து என்று பாரதியாரை கூறியவர் யார்? அதாவது மகாத்மா காந்தி. அடுத்த வினா பார்க்கலாம். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்த வினா பார்க்கலாம். தமிழ் கையேடு என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜியு போப்.
அடுத்த வினா பார்க்கலாம். ஜியு போப் அவர்களை பெரிதும் கவர்ந்த நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்த வினாவை பார்க்கலாம். சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை பார்த்தீங்கன்னா 1937. அடுத்த வினா பார்க்கலாம். சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. அடுத்த வினா பார்க்கலாம். யாருடைய நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறுகிறார்? விடை பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர். அடுத்த வினாவை பார்க்கலாம். கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா மூதுரை. அடுத்த வினாவை பார்க்கலாம். மூதுரையில் அமைந்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை? விடை பார்த்தீங்கன்னா 31. அடுத்த வினா பார்க்கலாம். மேதை என்ற சொல்லின் பொருள்? விடை பார்த்தீங்கன்னா அறிஞர். அடுத்த வினா பார்க்கலாம். திரையிசை பாடல்களின் மூலம் மக்களின் உயர்வை பெரிதும் போற்றி பாடியவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்த வினா பார்க்கலாம். வற்றாமல் என்ற சொல்லின் பொருள்? விடை பார்த்தீங்கன்னா அழியாமல். அடுத்த வினா பார்க்கலாம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது? விடை பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு. அடுத்த வினா பார்க்கலாம். மக்கள் கவிஞர் என்றும் பொதுவுடைமை கவிஞர் என்றும் அழைக்கப்பட்டவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்த வினா பார்க்கலாம். அதாவது படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, கலா காந்தி, பெருந்தலைவர், தலைவர்களை உருவாக்குபவர் என்று பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா காமராஜர். அடுத்த வினா பார்க்கலாம். காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று போற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். யாருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறோம்? விடை பார்த்தீங்கன்னா காமராஜர். அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15 1903 தான் அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா காமராஜர்.
அடுத்த வினாவை பார்க்கலாம். பள்ளிகளில் சீருடை வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர். அடுத்த வினாவை பார்க்கலாம். காமராஜர் அவர்களுக்கு இந்திய அரசு வழங்கிய விருது எது? விடை பாரத ரத்னா விருது. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். காமராஜருக்கு பாரத ரத்னா என்ற உயரிய விருது வழங்கப்பட்ட ஆண்டு? விடை பார்த்தீங்கன்னா 1976. அடுத்த வினாவை பார்க்கலாம். சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டது? விடை காமராஜர். அடுத்த வினாவை பார்க்கலாம். பன்னாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டது? விடை அறிஞர் அண்ணா. அடுத்த கொஷின் பார்க்கலாம். காமராஜருக்கு கன்னியாகுமரியில் அவருடைய மணிமண்டபம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா 2/10/2000. அடுத்த வினாவை பார்க்கலாம். அறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றாண்டு நூலகமானது எத்தனை பரப்புகளை உள்ளடக்கியது? விடை பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் பரப்புகளை உள்ளடக்கியது. அடுத்த வினாவை பார்க்கலாம். ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா சீனா. அடுத்த வினாவை பார்க்கலாம். ஆசியாவில் இரண்டாவது பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்த வினாவை பார்க்கலாம். யாருடைய பிறந்த நாளை தேசிய நூலக தினமாக அனுசரித்து வருகிறோம்? விடை பார்த்தீங்கன்னா அரங்கநாதன். அடுத்த வினா பார்க்கலாம். தேசிய நூலக தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? விடை ஆகஸ்ட் 9. அடுத்த வினாவை பார்க்கலாம். சீர்காழி ஆர் அரங்கநாதன் பிறந்த ஊர்? விடை பார்த்தீங்கன்னா சீர்காழியில் தான் ஆர் அரங்கநாதன் அவர்கள் பிறந்த ஊர். அடுத்த வினாவை பார்க்கலாம். முதியோர் என்ற சொல்லின் பொருள்? விடை பார்த்தீங்கன்னா பெரியோர். அடுத்த வினாவை பார்க்கலாம். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஜியு போப். அடுத்த வினாவை பார்க்கலாம். பட்டினப்பாலை என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்த வினா பார்க்கலாம். பட்டினப்பாலை எந்த நூல்களுள் ஒன்று? விடை பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்களுள் ஒன்று. ஸோ நன்றி நண்பர்களே, மறக்காமல் இந்த அனைத்து கேள்விகளையும் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கான ஒரு கொஷின் வச்சுருக்கிறோம். ஸோ அதை மறக்காமல் நீங்கள் உங்களுடைய பதிலை தெரிவிங்க. இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தேசிய கல்வி தினம் யாருடைய பிறந்த நாளை கொண்டு அனுசரிக்கப்பட்டு வருகிறது? அந்த கொஷினுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் தெரிவிங்க, அதுக்கான பதிலையும் தெரிவிங்க. அடுத்து போடக்கூடிய ஆடியோவில் இதற்கான பதில் வழங்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.